ஓகே அண்ணே, கௌரவங்களா அண்ணே, மாட்டுக்கு கௌரவங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
விட்டநேரி நாடு கிங் மேக்கர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத ரமேஷ் சார்பாக கருப்பர் துணையோடு உருவாட்டி நாடு சஞ்சை பிரதர்ஸ் ரிஷி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தம்பி நம்பர் அஞ்சு
அந்த காலையினை எப்படி கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வெட்டுடையார் காளியம்மன் துணையோடு
ஏ கே கே அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது கல்லூரி மாணவர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை விட்டநேரி நாடு கிங் மேக்கர் ரமேஷ் சார்பாக மண்ணை விட்டு மறைந்தாலும் ரமேஷ் சார்பாக கருப்பர் துணையோடு உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிஷி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வெட்டுடையார் காளி துணையோடு அல்லூர் ஏ கே கே கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தம்பி நவனி நவனி சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். விட்டநேரி நாடு கிங் மேக்கர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத ரமேஷ் சார்பாக கருப்பர் துணையோடு உருவாட்டி நாடு சஞ்சை பிரதர்ஸ் அவரது ரிஷி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வெட்டுடைய காளியம்மன் துணையுடன் ஏ கே கே அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஒக்கூர் புதூர் செல்வகுமார் ஆறுமுகம் அவர்கள் சார்பாக மதகுபட்டி சலுகைபுரம் பச்சை நாச்சியம்மன் கோவில் சுல்லான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்போ அழகர் ஃபேன்ஸ் கிளப் காஞ்சிரங்குடி வாடிவாசலுக்கு உள்ள வந்திருக்கா. இறுதி சுற்று, இறுதி சுற்று, இறுதி சுற்று. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். விட்டநேரி நாடு கிங் மேக்கர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத ரமேஷ் சார்பாக கருப்பர் துணையோடு உருவாட்டி நாடு சஞ்சை பிரதர்ஸ் ரிஷி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்பு கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் வெட்டுடையா காளியம்மன் துணையுடன் ஏ கே கே அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பத்து நாட்கள் விரதம் இருந்து வந்த வீரர்களா இல்லை கத்தி முனையை விட ஆயுதம் ஏந்தி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டுத்தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை வீட்டை வெறுத்து விரதம் இருந்து தமிழனின் வீரத்தை பறைசாற்ற வந்திருக்கும் ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். விட்டநேரி நாடு மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத கிங் மேக்கர் ரமேஷ் சார்பாக கருப்பர் துணையோடு உருவாட்டி நாடு சஞ்சை பிரதர்ஸ் அவரது ரிஷி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வெட்டுடையார் காளியம்மன் துணையோடு அல்லூர் ஏ கே கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தம்பி காயமா ஃபர்ஸ்ட் எய்ட் போறீங்களா? சப்சூட் கை தூக்கிட்டு இறக்குங்க. கையை தூக்காம ஒரே ஓட்டம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
தொடர்ந்து களம் காணக்கூடிய உக்கூர் புதூர் செல்வகுமார் ஆறுமுகம் அவர்களின் சார்பாக மதகுபட்டி சலுகைபுரம் பச்சை நாச்சியம்மன் கோவில் சுல்லான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர்கள் Azhagar fans club, Azhagar fans club, Azhagar fans club. வாங்கப்போ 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 காஞ்சிரங்குடி உள்ள வந்திருக்கப்போ உள்ள வந்திருக்கப்போ. இறுதி சுற்று, இறுதி சுற்று. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடார்.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக உயிர் நீத்தம் செய்த அந்த வீர மரத்தி வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்காத வீர மங்கை எல்லாம் வல்ல அருள்மிகு கொல்லங்குடி மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். வெட்டுடையார் காளியம்மன் கோவில் திருவிழா ஆறாம் நாள் மண்டகப்படி முக்குலத்தோர் மண்டகப்படி முக்குலத்தோர் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை ஆடிக்கொண்டு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை விட்டநேரி நாடு மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத கிங் மேக்கர் ரமேஷ் அவர்கள் சார்பாக கருப்பு துணையோடு உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிஷி அவரது ரிஷி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அப்போ ஆம்புலன்ஸ் வழிவிடுங்க, ஆம்புலன்ஸ் வழிவிடுங்க, ரோட்ல இருக்க வண்டி எடுத்துருக்க, ஆம்புலன்ஸ் போட்டு, ஆம்புலன்ஸ் போட்டு, ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. வண்டி ரோட்ல இருந்தா கீழே தூக்கி அந்த பக்கம் போட்டிருக்க. டாடா ஏஸ், டாடா ஏஸ், டாடா ஏஸ் எடுக்கப்போ ஆம்புலன்ஸ் போடு, டாடா ஏஸ்.
அப்போ மாட்டுக்காரர் டாடா ஏசி சொல்லுங்க, டாடா ஏசி சொல்லுங்க, போ ஆம்புலன்ஸ் போகணும். அப்போ விட்டநேரி நாடு கிங் மேக்கர் காலை உரிமையாளர் போட்டு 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 பைக் எடுத்துருங்க, பைக் எடுத்துருங்க. ஆம்புலன்ஸ் போட்டு ஆம்புலன்ஸ் போட்டு ஆம்புலன்ஸ் போட்டோம். வீரர்கள் கவனம் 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 கவனம். காலையிலிருந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கலாம், கவனமா ஆடுங்க கவனமா ஆடுங்க. இந்த களம் இல்லைன்னா எந்த களத்துல வேணாலும் மாடு பிடிக்கலாம். காயப்படக்கூடாது, உசுறுதான் முக்கியம், விளையாட்டு அப்புறம்தான். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். விட்டநேரி நாடு மண்ணை விட்டு மறைந்தாலும் கிங் மேக்கர் ரமேஷ் சார்பாக கருப்பர் துணையுடன் உருவாட்டி நாடு சஞ்சை பிரதர்ஸ் ரிஷி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வெட்டுடையார் காளி துணையோடு ஏ கே கே அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தொடர்ந்து வாழை சுண்டக்கூடாது தம்பி, வாழை சுண்டக்கூடாது, வாழை சுண்டக்கூடாது, சுண்டக்கூடாது, வாழை சுண்டக்கூடாது, சுண்டக்கூடாது, சுண்டக்கூடாது. விதிமுறை எல்லாமே உங்களுக்கு தெரியும், விதிமுறை எல்லாமே உங்களுக்கு தெரியும். என்னை போட்டு கொல்லக்கூடாது. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தொடர்ந்து களம் காணக்கூடிய ஒக்கூர் புதூர் செல்வகுமார் ஆறுமுகம் அவர்கள் சார்பாக சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வாய்ந்த வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒக்கூர் புதூர் செல்வகுமார் ஆறுமுகம் சார்பாக மதகுபட்டி சலுகைபுரம் பச்சை நாச்சியம்மன் துணையோடு சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. வெட்டுடைய.